வணக்கம்ப்பா. ஒரு சிலர் வந்து மலம் கழிச்சிட்டு வந்த பிறகு எரியுது எரியுது எரியுதுங்கிறாங்க. ஏன் எரியுதுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த இடம் புண்ணாக போயிடுது. ஏன் புண்ணாக போகுது? காரம் அதுவும் புளிப்பு அதிகமாக சேர்க்கும்போது அந்த பாதையெல்லாம் அந்த குடலு கிடல் எல்லாம் புண்ணாகி போகுதுப்பா. அந்த புளிப்புக்கு புண்ணாகிடுது. அப்போ வந்து மலம் கழிச்ச பிறகு நம்ம காரமாக வர சாப்பிட்றோமா, அது அப்படியே புண்ணாகி மலம் கழிச்ச பிறகு எரிச்சல் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கூட எரிச்சல் தாங்க முடியாத எரிச்சல் ஏற்படுது. அதுக்கு என்ன செய்யணும்னா, என்றைக்கா ஒரு நாள் நீங்கள் காரம் புளிப்பாக ஒரு வத்த குழம்பு இப்படி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. மற்றபடி தினம் காரம் புளிப்பாக சாப்பிடணும்ல. கஞ்சி, மோர் சாதம், பழைய சாதம் இப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்டு வரலாம். அதுக்கு மீறி உங்களுக்கு ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு, அப்படி புண்ணு ஆகிப்போச்சு, வேறு ஒன்றும் செய்ய முடியலன்னா திரிபலா சூரணம் இருக்குல்ல, அது 1.5 ஸ்பூனு இல்லாட்டி 1 ஸ்பூன் எடுத்து கூட ஒரு பெரிய டப்பில் போட்டு வெது வெதுப்பான தண்ணி ஒரு 2-3 லிட்டர் தண்ணி அதில் ஊற்றி அதில் உட்காந்துக்கறணும். பாசனம் வாய்ப்படுற மாதிரி உட்காந்துக்கறணும். அப்படி உட்காந்திங்கன்னா உங்களுக்கு அந்த வெடிப்பில் இருக்க புண்ணுகள்லாம் ஆறும். அப்படி ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் அதை உட்காந்து சரி பண்ணுங்கள். காரம் புளிப்பாக கண்டிப்பாக குறைச்சிருங்க. புளிப்பு சேர்க்கவே சேர்க்காதீங்க.